கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனம் நடத்தும் குரோதி ஆண்டுக்கான 2 யாத்திரைகள் பற்றி velukudi ஸ்ரீமான் உ.வே. கிருஷ்ணன் சுவாமிகள் தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில்,
இந்த குரோதி ஆண்டு நடக்கும் யாத்திரையை பற்றின முக்கியமான அறிவிப்பு. 2 யாத்திரைகள், எதிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம், இரண்டிலும் கலந்து கொள்ளலாம். முதல் யாத்திரை kannan கழல்கள் பணிமினோ பஞ்சத்வாரகை புஷ்கர யாத்திரை, அக்டோபர் 14, 15, 16, 17, 18, 19, 6 நாட்கள் யாத்திரை. அடுத்த யாத்திரை ayothi செல்வோம் ஸ்ரீராமனருள் பெறுவோம் என்பது நைமிஷாரண்யம், பிரயாகராஜ் திரிவேணி சங்கமம், ayothi யில் 3 நாட்கள், மொத்தம் 5 நாட்கள். அக்டோபர் 23லிருந்து 27 வரை. அவசியம் எல்லாரும் 2 யாத்திரையிலையும் திரளாக கலந்து கொண்டு சத்தை பெற வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். தகவல் வேண்டுபவர்கள் தொலைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளவும் 044 2499 2728 அல்லது 044 2466 2728. இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலாம் அல்லது ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்களேன். கண்ணனே மன்னன், ராமனே மன்னன், இருவரையும் தரிசிக்க வாருங்கள்.